Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து ஒரு கடைக்கு போயிருந்தோம். இந்த என்ன கடைன்னா, பழைய காலத்து பனை ஓலையில் செஞ்ச பெட்டி, கடவம், அப்புறமா வந்து பனை நாரில் செஞ்சது, சொலவு, அப்புறமா வந்து நிறைய விஷயங்கள் வந்து மண் சட்டி, பானை, அப்புறமா வந்து கல்லில் சின்ன குட்டி உரல், அப்புறமா நிறைய விஷயங்கள் பழைய காலத்து விஷயங்கள் எல்லாம் இந்த ஷாப்பில் இருக்குது. ஸோ வந்து நாங்கள் வந்து ஒரு பர்ச்சேசிங்க்காக போயிருந்தோம். ஸோ ரொம்ப அழகாக இருந்துச்சு. பட் வந்து எங்களுக்கு டைம் இல்லை டீட்டெயில்டாக ஒவ்வொன்றா கேட்டு நமக்கு இது பண்ணுறதுக்கு. ஸோ ஜஸ்ட்டு விசிட் பண்ணியிருந்தோம். எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத ஒரு குட்டி கிளிப்பிங்ஸாக போட்டிருப்போம். உங்களுக்கு இதை பற்றி டீட்டெயில்டாக வேணும்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து டீட்டெயில்டு வீடியோ ஒவ்வொன்றுக்கும் விலை கேட்டு டீட்டெயில் வீடியோ போடுறேன். ஸோ வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். போய் இந்த கடையில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து Gopalan store அப்படின்னு தான் ஜஸ்ட்டு வச்சுருக்காங்க. இந்த கடை அக்யூரேட்டாக எங்கே இருக்குன்னா, கல்லுக்கட்டி அப்படிங்கிற பிளேஸில் பக்கத்தில் தான் இருக்குது. அந்த பஸ் ஸ்டாப்புக்கு கொஞ்சம் இந்த பக்கம் இருக்குது. நம்ம வந்து இங்கே மண்டைக்காட்டில் இருந்து ராஜாக்கமங்கலம் வழி நாகர்கோவில் போகிற வழியில தான் இந்த கல்லுக்கட்டி ஏரியா இருக்குது. இங்கே ஸ்டார்டிங்கில் வந்து தேங்காய் தொளிக்கிற கம்பி வச்சுருக்காங்க. அப்புறமா வந்து இந்த கோழி குஞ்செல்லாம் மூடி வைப்பாங்களா, அந்த கூடை இருக்குது. அப்புறமா கடவம், சொலவு, கடவம் வந்து எல்லா சைஸுமே வச்சுருக்காங்க. அப்புறமா நம்ம ஈக்கல்ல வந்து கொஞ்சம் பெருசாக உள்ள அந்த விளக்கு மாதிரி க்ளீன் பண்ணுற மாதிரி உள்ளது, கயறு, இடிக்கல், அப்புறம் தென்னம்பிள்ளை நிறைய வச்சுருக்காங்க. கோரம்பாய், அப்புறமா வந்து கல்யாண வீட்டிலலாம் சாப்பாடு போடுவாங்கள்ல, அந்த பாய் வச்சுருக்காங்க. அடுத்தது வந்து ஈக்காம்பட்டி நிறைய சைஸாக வச்சுருக்காங்க. அப்புறமா வந்து இந்த பேகு மாதிரி உள்ள டைப்பில் வந்து இந்த மாதிரி பையும் வச்சுருக்காங்க. பெட்டி பாருங்கள், எல்லா சைஸ்லேயும் எல்லா மாடல்லையும் வச்சுருக்காங்க. நார்பெட்டி வேணால் நார்பெட்டி வாங்கிக்கலாம், ஓலைப்பெட்டி வேணால் ஓலைப்பெட்டி வாங்கிக்கலாம். அப்புறமா சொலவுலேயுமே வந்து சின்னது பெருசு அப்படின்னு கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. இதே கடையில் வந்து மளிகை திங்ஸும் இருக்குது. அப்புறமா மண்ணில் செஞ்ச திங்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. இது மரத்தில் செஞ்ச திங்ஸும் வச்சுருக்காங்க. இந்த குழந்தைங்களுக்கு வந்து நடவண்டி. அப்புறமா வந்து நாங்கள் வந்து பாயும் பெட்டியும் வாங்க போயிருந்தோம். ஸோ வந்து ஃபஸ்ட்டு நான் பெட்டி வாங்கிட்டேன். அப்புறமா இங்கே பாய் வாங்கிட்டு இருக்காங்க. அப்புறம் மண் பானை, சட்டி, அடுப்பு, என்னென்ன வேணுமோ எல்லா திங்ஸும் ஒரு பெரிய பல்க் குவான்டிட்டி அமௌண்ட்டாக இருக்குது. நம்ம வந்து எவ்வளோ வேணும்னாலும் மொத்தமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சிரட்டை ஆப்பையெல்லாம் இருக்குது.
நீங்கள் வந்து வேணுங்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ நான் வந்து போய் டீட்டெயில்டாக எல்லாமே நான் வந்து ப்ரைஸோடு கேட்டு நான் வீடியோ போடுறேன். ஸோ வந்து நாங்கள் பெட்டியும் ஒரு பெட்டி, அப்புறமா வந்து ஒரு பாய் வாங்கியாச்சு. அப்புறமா வந்து நம்ம கிஃப்டெல்லாம் கொடுக்குற மாதிரி பாக்ஸ் வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து இதில் பனை ஓலையில் தொப்பி இருந்துச்சு, கிலுக்கு இருந்துச்சு. அப்படி நிறைய கலெக்ஷன்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஒரு சிலவங்க வந்து இந்த மாதிரிப்பட்ட திங்ஸ் எல்லாம் ரொம்ப விரும்புவாங்க. இது வந்து சின்ன குழந்தைங்களுக்கு நடவண்டி. பழைய காலத்துல எல்லாம் இந்த நடவண்டி தான் யூஸ் பண்ணுவாங்க. இப்போவும் ரீசெண்ட் டேஸ்லேயும் நிறைய பேர் இந்த நடவண்டி தான் யூஸ் பண்ணுறாங்க. பட் வந்து நிறைய பேர் இப்போ வந்து வால்கர் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் வந்து அந்த உருட்டு வண்டி வந்து ரொம்ப நல்லது. அப்புறமா வந்து இங்கே பாருங்கள், இது ஓலையில் செஞ்ச தொப்பி. இது வந்து குட்டி கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி, இல்லை நம்ம ஏதாச்சும் ஒரு திங்ஸ் போட்டு வச்சுக்கலாம். அப்புறமா வந்து இது வந்து கிலுக்கு சூப்பராக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்புறமா இன்னும் நிறைய ஓலையில் செஞ்ச திங்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ வந்து டைமிங் இல்லாதனால நான் அப்படியே ஷார்ட்டாகவே வீடியோ முடிச்சுட்டு, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் வேணுமா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். Tata, by by. Next ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய். இது ஒரு எங்களோட ஒரு குட்டி ஷாப்பிங் vlog தான். ஸோ வந்து பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. பெட்டி கடவும் அந்த மாதிரி எல்லாமே ஓலையில் செஞ்சது, மண்ணில் செஞ்ச பொருட்கள் அப்படின்னு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் நான் இது பண்ணி என்னோடய கொழுந்தனார் பெட்டியும் அப்புறமா வந்து பாயும் வாங்கிட்டு வந்தாச்சு. நாங்கள் அப்படியே கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டோம். காரில் ஏறி உட்காந்தாச்சு. அவ்வளோதான். நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணது என்னமோ 2 பொருள் தான். ஆனால் வந்து நிறைய திங்ஸ் இருக்குது. அப்படியே கார் எடுத்துகிட்டு கிளம்ப போகிறோம். வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.